திருச்சிற்றம்பலம். எம்பிரான் சுந்தரமூர்த்தி நாயனார் சரிதம். திருச்சிற்றம்பலம். நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீளம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொழையெடுத்து தேசம் உய்யத் திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். எம்பிரான் ஞானாசிரியர் நம்பியாரூரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வச் சேக்கிழார் வெண்பா. மனிதம் இழையோடும் மாண்பாம் தமிழர் புனிதம் பெரிய புராணம் இனிய கனியுள் பல சுளைகான் சிவ தொண்டர் நனி தெய்வச் சேக்கிழார் நன்னாடு. எம்பிரான் ஞானாசிரியர் தெய்வச் சேக்கிழார் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பர்களே, சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வரலாற்றை அடியேன் சொல்ல விழைகின்றேன். ஞானாசிரியர் பெரிய புராண ஆசிரியர் தெய்வச் சேக்கிழார் வழி நின்று எளிமையாக இந்த சரிதம் இருக்கும் பொருட்டு அடியேன் சொல்ல விழைகின்றேன். நிறையிருந்தால் எல்லாம் வல்ல எம்பிராட்டி உண்ணாமலை தாய் உடனாக எம்பெருமான் திரு அண்ணாமலையார் திருவருளையைச் சேரும். திருச்சிற்றம்பலம். தில்லை சிதம்பரத்து பெருமான் ஆடலழகர் ஆனந்தமா நடராசமூர்த்தி உலகெலாம் என்று அடியெடுத்து கொடுக்க தெய்வச் சேக்கிழார் பெருமான் பெரிய புராணம் பாடுகின்றார். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என்று நினைத்து சொல்லி ஆனால் செயலில் மற்ற சிறு தெய்வங்களை வணங்கி கடைத்தேறி விடலாம் என்று சில்லாண்டில் சிதையும் சிறுநெறி சேர்ந்து மீண்டும் மீண்டும் துன்பத்தில் ஆழாமல் இருக்க அளவற்ற எல்லையிலா அருட்பெரும் சோதியாய் அம்பலத்தாடும் ஆனந்த நடராச மூர்த்தியாய் ஒவ்வொரு உயிர்க்கும் உயிராய் ஏக்கமாய் கலப்பினால் ஒன்றாய் பொருளால் வேறாய் தொழிலால் உடனாய் இருக்கும் சிவபரம்பொருளின் மலர்ச்சிலம்படியை வாயார வாழ்த்தி தலையார வணங்கி இடையரா அன்பில் இமைப்பொழுதும் நீங்காதானை தஞ்சம் என்று தாழ் சேர்ந்தவர்களுக்கெல்லாம் நிலவுக்கு அபயம் தந்து வாழ்வளித்தது போல நமக்கும் அபயம் தரும் அற்புத தெய்வம். சடையில் பொங்கி பிரவகிக்கும் கங்கையைப் போல் கருணை வெள்ளம் காட்டி மடைமாற்றம் செய்து நமக்கு பேரின்ப உலகில் பேரானந்த வாழ்வளிப்பான் சிவபெருமான் என்று மேற்கண்ட பெரிய புராணம் முதற்பாடலில் தெய்வச்சேக்கிழார் பெருமான் நமக்கு திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார். திருமலை, நொடித்தான்மலை என்றெல்லாம் பெயர் விளங்கும் திருக்கைலாயமலைச்சாரலில் ஓரிடத்தில் சிவயோகியர்கள் பல்லாயிரம் பேர் தங்கியிருக்கும் தபோவனம். இவர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக விளங்குபவர் உபமன்யு முனிவர். இவர் சித்தத்தை சிவன்பாலே வைத்த சிறந்த சிவயோகி. புருவ மத்தியில் சிகப்பு நிற ஒளி வீசப் பெற்ற பேறு பெற்ற தவயோகி. குழந்தையாயிருக்கும்போது தில்லையில் இவர் அழுகை கேட்டு பால் கொடுக்க பாற்கடலையே வரவழைத்து கொடுத்தார் சிவபெருமான் என்றால் இவர் செய்த பூர்வ புண்ணிய தவத்தை என்னென்று போற்றுவது? அது மட்டுமா, துவாரகைக்கு மன்னனான கண்ணபிரானுக்கு சிவதிக்கை செய்த அருமைக்குரிய மாதவர் உபமன்யு முனிவர். அப்படிப்பட்ட சிறப்பிற்குரிய உபமன்யு முனிவர் ஒரு நாள் ஆயிரம் சூரியர்கள் ஒன்று சேர்ந்தார் போல பேரொளி எழுந்த தென் திசை நோக்கி வணங்கினார். தன் குருநாதரின் உச்சி கூப்பிய கைகள் இரண்டும் கண்டு அங்கு குழுமியிருந்த ஆயிரம் ஆயிரம் சிவயோக சீடர்களுக்கெல்லாம் ஐயம், அதிசயம் என்னவென்றால், எப்பொழுதுமே வடதிசை நோக்கி திரு கைலாயத்தை மட்டுமே வணங்கும் தன்மையான தங்கள் ஞானாசிரியர் முதன்முறையாக தென் திசை நோக்கி வணங்குகின்றாரே என்று அதிசயப்பட்டனர். அதை வாய்விட்டும் கேட்டும் விட்டனர். சம்புவின் திருவடி தாமரை போதல்லால் பிற எவற்றையும் வணங்கா குருநாதரே, தாங்கள் இப்போது தென் திசை எழும் சோதி பிரகாசத்தைக் கண்டு வணங்குகின்றீரே, காரணம் யாது என்று வினவினர் சீடர்கள். சிவனை தம்பிரானை தன் உள்ளம் தழுவியவர் நம்பி ஆரூரர் ஐராவணம் ஏறி திரு கைலைக்கு வருகின்றார். அடியார் பெருமையை திருத்தொண்ட தொகையை உலகத்துக்கு பாடி ஈந்து மீண்டும் திருக்கைலைக்கு திரும்புகின்றார். அதனால் எழுந்த பேரொளியே இது என்றும் சம்புவின் அடிபற்றி அதனால் அடியார் பெருமை பாடும் பேறு பெற்ற நம்பி ஆரூரன், நாவலூர் கோன், ஆலால சுந்தரன் நம்மால் வணங்கி போற்றுதற்குரிய தன்மையராவார். நீங்களும் வணங்குங்கள் என்று தங்கள் ஞானாசிரியர் உபமன்யு முனிவர் சொன்னவுடன் எல்லோரும் மாதவம் செய்த தென் திசையை நோக்கி வணங்கினார்கள். ஞானாசிரியரே, எங்களுக்கு மாதவர்கள் வணங்கும் சிறப்பிற்குரிய ஆலால சுந்தரரின் தூய தெய்வீக வரலாற்றை சொல்லி அருள வேண்டும் என்று கேட்ட தன் மாணவர்களின் விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்து நம்பி ஆரூரர் வரலாற்றை உள்ளது உள்ளபடியே உபமன்யு முனிவர் கூறலானார்.
என்று தெய்வச் சேக்கிழார் பெருமான் எம்பிரான் சுந்தரமூர்த்தி நாயனாரின் தெய்வ மா கதையை தொடங்குகின்றார். சிவா திருச்சிற்றம்பலம். பொன்னின் மேல் வெண்திருநீறு பூசியது போல நீள் பணி கொண்டு மூவுலகும் வந்து வழிபடும் பேறு பெற்றதும் புண்ணியம் திரண்டு உள்ளது போன்றதும் என்றும் நிலைத்திருக்கக்கூடியதும் திரு கைலாய மாமலை ஆகும். மாமலையே மாசிலாமணியாக சதாசிவ பெருங்கடவுளாக ஆளும் நாயகராக பொன்னார் மேனியனாக வீற்றிருக்கும் பொன் மாமலை திரு கைலாயமலை. வெள்ளிமலை மன்னவனுக்கு நெருக்கமாய் நின்று நித்தம் பல தொண்டுகள் செய்து வந்தார். எம்பெருமான் திருவருளால் அன்பே உருவமாய் திரண்ட இளவயது கொண்ட நல் அடியார் ஒருவர். இந்த நல்லடியார் செய்யும் தொண்டு கேட்டால் கேட்டவர்க்கு முத்தி, தொண்டர் திருப்பெயரை சொல்பவர்க்கு சீலமிக்க வாழ்வு. அப்படி அந்த தொண்டர் திருக்கயிலை வள்ளல் சிவபெருமானுக்கு என்ன தொண்டு செய்கிறார் என்று கேட்க விருப்பமாக உள்ளதா? இதோ வெள்ள நீர் சடை கொண்ட பிஞ்சகப் பெருமானுக்கு மதுபிலிற்றும் மலர் மாலைகளை தொடுத்து சாற்றுதலும் வந்து வணங்கும் தேவர்களுக்கெல்லாம் திருநீர் கொடுக்கும் ஒப்பற்ற தொண்டு செய்யும் ஒருவராக இருக்கும் அவரது பெயர் ஆலால சுந்தரர் ஆவார். பாற்கடலை கடைந்தபோது வந்த ஆலால விடத்தை சிறிதளவாக செய்து கையில் ஏந்தி வந்து சிவபெருமானிடத்திலே தந்தமையினாலே அவருக்கு ஆலால சுந்தரர் என்று பெயர். ஒரு நாள் பெருமானுக்கு முறைப்படி சாற்றுவதற்காக புத்தம் புதிய மலர்களை கொய்திடும் பொருட்டு நந்தவனத்திற்கு சென்றார் ஆலால சுந்தரர். அந்த பூவனத்தை சென்று அடைவதற்கு முன்னரே உயிர்களையெல்லாம் பெருமான் ஆணையால் திருவருளாக வந்து ஆட்கொள்ளும் உமையம்மையின் மனம் கொண்ட குழலுக்கு பூக்களை பறிப்பதற்காக முழுமதி முகத்தையும் பொங்குகின்ற கவிதைக்குள் அடங்கா பேரழகினையும் உடைய அம்மையின் தோழிமார் இருவர் வந்து பூப்பறித்து கொண்டிருந்தனர். பூந்தோட்டம் வந்த ஆலால சுந்தரர் அவ்விரு மங்கையர் மேல் மனதை சிறிது நேரம் பறிகொடுத்தார். அம்மகளிரும் சுந்தரரை கண்டு ஆசையுடையவர்களாய் வைத்த விழி வாங்காமல் கண்டனர். இந்த இடத்தில் ஒன்று நாம் கவனிக்க வேண்டும். காம தகனம் நடந்த இடம் திருக்கைலாயம். இங்கே சிற்றின்ப இச்சையில் புலன்கள் செல்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் போனதே என்றால் அதற்கு காரணமாக தெய்வச் சேக்கிழார் பெருமான் முப்பத்தி ஐந்தாவது பெரிய புராண பாடலிலே தெரிவிக்கும் செய்தியை காண்போம். மாதவம் செய்த தென் திசை வாழ்ந்திடர் தீதிலா திருத்தொண்டர் தொகைத்தரப் போதுவான் அவர் மேல் மனம் போக்கிடக் காதல் மாதரும் காட்சியில் கண்ணினார். எத்திசையும் செய்தற்கரிய பெருந்தவத்தை செய்த தென்திசை பெருவாழ்வு வாழவும், அத்தென்திசையில் ஏற்கனவே வாழ்ந்து பெருமானுக்கு மட்டுமே தெரிந்த திருத்தொண்டர் அருள் பெற்ற வரலாறுகளை நமக்கு ஈந்து அருளவும் சிவபெருமானே ஆலால சுந்தரர் மனதை மங்கையர்கள் மேல் மையல் கொள்ளுமாறு மங்கையர் இருவரின் நான்கு விழிகளை சுந்தரர் திருமேனியையே காணும்படி ஆசை கொண்டு நிற்கும்படி செய்ததும் என்றும் தெளிவாக காட்டுகின்றது மேற்கண்ட தெய்வப் பாடல். வண்டுகள் மொய்க்கும்படி மலர்கள் மலர்வதைக் கண்டு முதலில் மையல் நிலையிலிருந்து மீண்டு மலர்களை பறித்து கொண்டு சென்றார் ஆலால சுந்தரர். பின்னால் அச்சேடியர்களும் மலர் பறித்து கொண்டு சென்றனர். ஆதிமூர்த்தியான சிவபெருமான், சுந்தரா, மலர்வனத்தில் மனதை மங்கையர் மேல் வைத்தாய். ஆதலால் தென் திசையில் அவதரித்து அம்மெல்லியலாருடனே காதல் இன்பம் கலந்து பின்னர் மீண்டும் இக்கைலாயம் வந்து சேர்வாயாக என்று திருவாய் மலர்ந்தருளினார் திரு கைலாயநாதர். கைகள் உச்சிமேல் அஞ்சலி கூப்பி நின் செம்மை நிறை திருவடிகளை பிரிந்து சிறுமையுடைய மானிட பிறப்பினை பெற்று மயங்கும்போது அப்போது அம்மயக்கத்து நின்று ஐயனே அடியேனை தடுத்தாட்கொள்ள வேண்டுமென்று பொன்னார் திருவடிக்கு விண்ணப்பம் வைத்தார் ஆலால சுந்தரர். கருணை நிறை கண்ணோட்டமிக்க அங்கநாளன் சிவபெருமான், அச்சமுறாதே சுந்தரா, நீ கூறியபடியே தக்க சமயத்தில் யாம் தடுத்தாட்கொள்வோம். சிவனார் திருவருளால் கமலினியார் தென் திசையில் பரவையாராய் திருவாரூரிலும்,
அணிந்திதையார் சங்கிலியராய் திருவொற்றியூர் அருகே ஞாயிறு என்ற ஊரிலும் அவதாரம் செய்தனர்.
ஆலால சுந்தரர் தென் தமிழ்நாட்டில் திருமுனைப்பாடி நாட்டிலுள்ள திருநாவலூரில் ஆதிசைவ அந்தணர் மரபில் சடையனார்க்கும் இசைஞானியார்க்கும் திருமகவாய் அவதாரம் செய்தார் ஆலால சுந்தரர். ஆரூரன் என்று தன் தந்தையின் பெயரையே ஆலால சுந்தரருக்கு சூட்டினார் சடையனார். திருநாவலூரில் அழகு ததும்பும் சிவானுபூதி செல்வனாக ஆரூரன் வளர்ந்தான். ஒரு நாள்
மருகில் சிறுதேர் உருட்டி விளையாடிக் கொண்டிருக்கையிலே அங்கு வந்த அந்நாட்டு அரசனாகிய நரசிங்க முனையரையர் குழந்தையின் பேரெழிலையும் பொலிவினையும் கண்டு சடையனாரிடம் சென்று குழந்தையை தாம் வளர்த்து வருவதாக கூறி மகன்மை பெற்று அழைத்துச் சென்றனர். அரண்மனையில் வளர்ந்தாலும் தமிழ் மறையிலும் ஆகமங்களிலும் மிகவும் கற்றுத் தேர்ச்சி பெற்றவராய் விளங்கி திருமண பருவத்தை எய்தினார் ஆரூரர். தம் மகனான ஆரூரனுக்கு திருமணம் செய்ய விரும்பிய சடையனார் தம் ஊருக்கு அருகாமையில் உள்ள புத்தூரில் வாழும், இன்றும் அவ்வூர் மனம் தவிர்த்த புத்தூர் என்று அழைக்கப்படுகிறது. அப்படி புத்தூரில் வாழும் சடங்கவி சிவாச்சாரியாரின் மகளை பேசி மணம் செய்வதற்குரிய நிலையினை சான்றோரை கூட்டி முடிவு செய்தனர். மணநாளினை குறித்து அனைவருக்கும் திருமுகம் அனுப்பி திருமணத்திற்குரிய பணிகளை பாங்குற செய்து வந்தனர். திருமண நாளும் வந்தது. அதிகாலையில் ஆரூரர் திருமஞ்சனம் ஆடி கண்டோர் மகிழும் வண்ணம் புத்தாடை புனைந்து புதிய மணமகனுக்குரிய திருவினை பெற்றார். திருநீர் அணிந்து உமை பங்கரின் திருவடி பணிந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க குதிரை மீது ஏறி அமர்ந்து உறவினரும் நண்பரும் புடைசூழ திருமண பந்தல் வந்து மணத்தவிசில் அமர்ந்தார். கைலையில் ஆலால சுந்தரருக்கு முன்னர் வாக்களித்தபடி சிவபெருமான் அவர் முன்னர் மையல் கொண்ட மகளிர் இருவரில் ஒருவராய் இம்மணப்பெண் அமையாது இருத்தலால் தடுத்தாட்கொள்ள வேண்டி மறை முதியோன் வேடம் தாங்கி மணப்பந்தலுக்குள் வர அவையோரும் முதியவரை வரவேற்று இருக்கை அளித்தனர். அமர்ந்த முதியவரும், புத்தூர் அன்பர்களே, நான் கூறுவதைக் கேளுங்கள். இம்மணக்கோலத்தில் இருக்கும் நம்பிக்கும் எனக்கும் ஒரு வழக்கு உண்டு. அவ்வழக்கு தீர்ந்தபின் இவன் மணம் செய்தல் நன்று என்றார். நம்பி ஆரூரரும், முதியவரே, உமக்கும் எமக்கும் வழக்கு இருப்பது உண்மையாயின் அதனை கூறுக. அவ்வழக்கினை தீர்க்காமல் யான் மணத்தை முடிக்க மாட்டேன் என்றார். இந்நம்பி ஆரூரன் எனக்கு வழி வழி அடிமையானவன் என்றார் வந்த மறைமுதியவர். அதனை கேட்ட மணப்பந்தலை சுற்றி கூடியிருந்தோர் அதிர்ச்சியுற்றனர், திடுக்கிட்டனர். சிலர் நகைப்புடன் முதியவரை நோக்க, முதியவரும், இவன் பாட்டன் எனக்கு எழுதி கொடுத்த அடிமை ஓலை என்னிடம் உள்ளது, அதனை கண்டபின் உண்மை தெளிக என்றார். ஆரூரரும், அந்தணர் பிரிதொரு அந்தணருக்கு அடிமையாதல் முறையோ? இங்கனும் கூறும் நீர் பித்தனே என்றார். யான் பித்தனோ பேயனோ என்னை நீ அறியாய், வித்தகம் பேச வேண்டா, அடிமைப்பணி செய்ய முற்படு சுந்தரா என்றார் முதியவர்.
ஆரூரரும் சற்று சினந்தவராய், முதியவரே, அடிமை ஓலை உளதாக கூறியினீரே, அதனை சற்று காட்டும் என்றார். மறைமுதியவராக வந்த சிவபெருமானும், உனக்கு அவ்வோலையை காட்டுவதைக் காட்டிலும் இங்கு எல்லோரும் அறிய காட்டுவேன் என கூறும்போது நம்பியாரூரர் விரைந்து ஓடிச் சென்று அம்மறை முதியவரிடமிருந்து ஓலையை பற்றி கிழித்து எறிந்தார். ஓலை கிழிந்ததை கண்ட மறைமுதியவர் அழுது, இது முறையோ என்றார். அவர் நிலைமை கண்ட ஒருவர் அவரை நோக்கி, புதிய வழக்கினை கொண்டு வந்த நீவிர் யாவர், நும் இருப்பிடம்தான் எங்கே என்றனர். முதியவரும், என் ஊர் வெகு தொலைவில் உள்ளதன்று, மிக அருகில் உள்ள திருவெண்ணை நல்லூரே எம் ஊர். இவ்வாரூரன் ஓலையை பற்றி கிழித்து எறிந்ததிலிருந்து இவன் எனக்கு அடிமை என்பதை ஏற்றுக்கொள்கிறான் என்றார். இம்மொழி கேட்ட நம்பி ஆரூரர் இவர் வழக்காடலில் வல்லவர் போலும் என எண்ணி, பெரியவரே, நும் ஊர் திருவெண்ணை நல்லூர் என்றால் அங்கேயே சென்று இப்பிழைப்பட்ட வழக்கினை தீர்த்து கொள்ளலாம் என்றார். நீ எங்கு அழைத்தாலும் உன் பாட்டன் எழுதிய ஓலையை காட்டி உன் அடிமையை உறுதிப்படுத்துவேன் என்றார் மறைமுதியோராக வந்த சிவபெருமான். திருவெண்ணை நல்லூரை அடைந்த அனைவரும் அவை முன் கூட அவையோர் மறைமுதியவரை நோக்கி, அந்தணர் மற்றொரு அந்தணருக்கு அடிமையாதல் புதுமையாக உள்ளது, வழக்கும் புதியது, இதற்கு உம்மிடம் சாட்சி இருப்பின் அதன் மூலம் உறுதிப்படுத்திட வேண்டும் என்றனர். முதியவரும் தம்மிடமிருந்த மூல ஓலையை எடுத்து, உங்களிடம் தருகின்றேன், முன்போல் இவன் இதனை பற்றி கிழித்தெறியாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூறி தந்தார். அவ்வோலையில் திருநாவலூரில் வாழும் ஆதிசைவனாகிய ஆரூரன் என்னும் நான் திருவெண்ணை நல்லூரில் வாழும் இப்பித்தனுக்கு என் வழி வழி வருவோர் அடிமை தொண்டு செய்வதற்கு உறுதியாய் எழுதி கொடுத்த ஆவணை ஓலை இதுவே என்று எழுதப்பட்டு ஆரூரன் என கைச்சாத்தும் இடப்பட்டிருந்தது. அவையோர்களும் ஆரூரரை நோக்கி, இது உம் பாட்டன் கைச்சாத்து என்கின்றார் இம்முதியவர், உமது வீட்டில் வேறு கைச்சாத்து ஓலைகள் இருப்பின் கொணரும் என்றனர். கொண்டு வந்த ஓலைகளை அதில் இருக்கின்ற கையெழுத்தை இந்த மூல ஓலையுடன் ஒப்பிட்டு பார்த்த சான்றோர் பெருமக்கள் ஆரூரரை நோக்கி, ஆரூரரே, இம்மறையவரிடம் நீர் தோற்றுவிட்டீர், அவருக்கு அடிமை செய்தலேனும் கடமை என்றனர். நம்பி ஆரூரரும் மறை முதியவரை நோக்கி, நீவீர் திருவெண்ணை நல்லூர் என்றீரே, நும் இருப்பிடத்தை காட்டும் வருகின்றேன் எனக் கூற முதியவர் முன் செல்ல அனைவரும் அவரை தொடர்ந்தனர். மறையவர் திருவெண்ணை நல்லூரில் உள்ள அருட்துறை என்னும் சிவ ஆலயம் உள் சென்று மறைந்தார்.
முன் சென்ற முதியவரை காணாமல் பின் வந்தோர் திகைத்து நின்றனர். அவரை தேடிச் செல்லும் நம்பி ஆரூரரும் முதியவரே என்று அவரை பன்முறை கூவி அழைக்க வெண்ணெய் நல்லூர் பெருமான் இடப வாகனராய் காட்சி தந்தார். சிவோகம் சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, எம்பிரான் தடுத்தாட்கொண்ட நாதர் திருவடிகள் போற்றி போற்றி. ஆரூரனே, நீ எம் தொண்டன், மங்கையர் மையலில் மனம் வைத்தாய், அதனால் இப்பூமியில் பிறந்தாய். முன் கூறியபடி உம்மை தடுத்தாட்கொண்டோம் என்று பெருமான் திருவாய் மலர்ந்தார். திருநாவலூரரும் இறைவன் திருவருளை நினைந்து நினைந்து உருகி தாய் பசுவின் குரலை கேட்டு கதறும் கன்றினை போன்று அன்பினால் கதறி மெய்மயிர் சிலிர்த்து கைகளை தலைமேற் குவித்து இறைஞ்சி, எளியேனை தடுத்தாட்கொண்ட பரம்பொருளே, உம்மை எப்படி போற்றி புகழ்வேன் என்று அரற்றினார். அருவி போல் கண்ணீர் சொரிந்தார். பெருமானும் அர்ச்சுனை பாட்டேயாகும், ஆதலால் மண்மேல் நம்மை சொற்றமிழ் பாடுக என்று தூமறை பாடும் வாயர் திருவாய் மலர ஆரூரரும் பெருமானே என்னென்று பாடுவேன், ஏதென்று பாடுவேன் என்று கேட்க திருவெண்ணெய்நல்லூர் தடுத்தாட்கொண்ட பெருமானும் எம்மை நீ பித்தா என ஏசியதால் பித்தா என்றே தொடங்கி திருப்பதிகம் பாடுக என பணித்தார். திருநாவல் ஆரூரரும் ஏழாம் திருமுறை தமிழ் வேதத்தின் முதல் திருப்பதிகம் பித்தா பிறைசூடி பெருமானே அருளாலா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே என முதல் பதிகத்தை திருவெண்ணெய்நல்லூர் பதிகத்தை திருப்பாட்டை பாடத் தொடங்குகின்றார். இப்படியாக ஏழாம் திருமுறையில் முதல் பாடல் அற்புதமாக திருவெண்ணெய்நல்லூர் வேற்கண்ணி நாயகி உடனாகிய பெருமான் தடுத்தாட்கொண்ட நாதர் மேல் இந்தளம் பண்ணில் பாடிய திருப்பாட்டே பித்தா பிறைசூடி என்கின்ற முதல் பதிகம்.
இந்த திருவெண்ணை நல்லூரில்தான் மெய்கண்டார் வீற்றிருந்து சிவஞான போதத்தை மக்களுக்கு உபதேசித்தார். அற்புதமான திருத்தலம் திருவெண்ணை நல்லூர் திருத்தலம். திருவெண்ணை நல்லூர் தடுத்தாட்கொண்ட நாதரை வணங்கி திருநாவலூரை தரிசனம் செய்து பின்னர் திருத்துறையூரை தரிசிக்க வருகின்றார். வந்தவர் தமக்கு தவநெறியை வழங்கும்படி ஒவ்வொரு பாடலின் நிறைவிலும் தலைவா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, எந்தாய் உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, அத்தா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, துறையூர் விரும்பா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, வேடா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, சிட்டா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே என்றெல்லாம் ஒவ்வொரு பாடலிலும் கேட்கின்றார். எம்பிராட்டி பூங்கோதை நாயகி உடனாகிய எம்பெருமான் திருத்துறையூர்நாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருத்துறையூர் எம்பெருமான் திருவருளாலே அற்புதமாக தம்முடைய இரண்டாவது பதிகத்தை தொடங்குகின்றார் எம்பெருமான் நம்பியாரூரர். திருச்சிற்றம்பலம். பண் தக்கராகம். மலையாரருவி திரள் மாமணி உந்தி குளையார கொணர்ந்து எற்றி ஓர் பெண்ணை வடபால் கலையார் அல்குள் கண்ணியர் ஆடும் துறையூர் தலைவா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. செய்யார் கமலம் மலர் நாவலூர் மன்னன் கையால் தொழுது ஏத்தப்படும் துறையூர் மேல் பொய்யா தமிழ் ஊரன் உரைத்தன வல்லார் மெய்யே பெறுவார்கள் தவநெறி தானே. மெய்யே பெறுவார்கள் தவநெறி தானே. நாமும் தவநெறி சிவனையே சிந்திக்கும் நெறியை கைவரப் பெற வேண்டுமானால் இப்பதிகத்தை நாளும் பாராயணம் செய்து உய்யலாமே. சந்தானாச்சாரியார்களின் ஒருவரான மெய்கண்ட தேவரின் சீடரான அருணந்தி சிவாச்சாரியார் இத்திருத்துறையூரில்தான் திரு அவதாரம் செய்தார். திருத்துறையூரிலிருந்து அப்பர் பெருமான் திருத்தொண்டு புரிந்த தலமாதலால் தன் பாதம் படக்கூடாது என்பதற்காக புறத்தே சித்தவட மடத்தில் தங்கி துயின்றார். அந்த திருத்தலம்தான் திருவதிகை வீரட்டானம். திருவதிகை வீரட்டானத்தை பற்றி அடுத்த பதிவிலே நாம் சிந்திக்கலாம். அன்பர்கள் அனைவரும் அன்பு செய்க, பரிந்துரை செய்க, கருத்துக்களை பதிவிடுக. திருச்சிற்றம்பலம்.